கடனோட வந்திருக்கோம். இங்க பெரும்பாலான பேர் எப்படி வந்திருக்கோம்னா கடன் இல்லாம யாரும் இல்லை. அந்த உலகமே கடன் இருக்குது, கடன்ல வந்திருக்கோம். இந்த கடனை அம்மா சொல்றேன், ஈஸியா சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றேன். கடனை சரிப்படுத்துறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்றேன், நீங்க கேளுங்க, தயவு செய்து வீட்டுல அதை செய்யுங்க. இப்ப கடன் இருக்குது, எப்படி கடன் வந்ததுன்னா, நான் ஒரு 20,000 ரூபாய் சம்பளத்துக்காரங்க மட்டும் தான் குறிச்சு பேசுறேன். 30,000 சம்பளத்துக்காரங்களே நான் குறிச்சு பேசுறேன். அதை தாண்டி போறவங்க வேற, அவங்களை விட்டுடு. 30,000க்குள்ள சொல்றேன், 20 to 15 to 20, 20 to 30க்குள்ள இருக்கக்கூடிய உறவுகளை, இந்த உறவுகளாக நீங்க என் உறவுகளாக இருந்தால் இந்த கேள்வி உங்களுக்கு தான், இந்த பதிலும் உங்களுக்கு தான். 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய கணவன்மார்களாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடாத விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது. கடனாக கடன் இருந்து வெளியில வரணும்னா நான் சொல்வதை நீங்க செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாது தெரியுமா? குறிப்பாக நீங்க என்ன செய்யக்கூடாது? லோன் வாங்கக்கூடாது. லோன் கண்டிப்பா குழு வாங்கக்கூடாது. ரேஷன் அரிசியை பயன்படுத்தணும். ரேஷன் பொருட்களை நீங்க பயன்படுத்தணும். ரேஷன் அரிசி, ரேஷன்ல போடக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்தினா எக்ஸ்ட்ரா ஒரு 3000 ரூபாய் இருந்தால் உங்கள் மாத வருமானத்துக்கு அந்த மாதத்துக்கான செலவுகள் உங்களுக்கு இந்த 3000 ரூபாய்க்கு பூர்த்தி பண்ணிடும். ரேஷன் அரிசியை பயன்படுத்தணும், ரேஷன் பொருட்களை பயன்படுத்தணும், அவங்க கொடுக்கக்கூடிய பொருளெல்லாம் பயன்படுத்திட்டு எக்ஸ்ட்ரா நீங்க 3000 ரூபாய்க்கு மஞ்சள் மசாலா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த சாதாரண குடும்பத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஆனா இங்க நீ ரேஷன் அரிசி எத்தனை பேர் சாப்பிடுற? பையரிசி, சிங்கம் பிராண்ட், யோசிச்சு பாருங்க, சிங்கம் பிராண்ட் பையரிசி. அது மட்டும் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா மட்டன் சிக்கன். இப்ப வீட்டுல எல்லாம் செய்யற பழக்கம்லாம் இல்ல. கடையில எந்த கடை நல்லா இருக்குதோ பேர் வாங்கிச்சோ, உங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு கடையில கூட்டமா இருந்துச்சுன்னா அந்த கடைக்குள்ள போயிடணும். அப்படின்னு நீங்க டிராவல்ல போய்கிட்டு இருப்பீங்க, கார்ல ஒரு நல்ல கடையா தான் இருக்கும், 4 பேர் கூட இருக்க மாட்டான். ஆனா அந்த கடையில போனா நல்லா இருக்காதுன்னு கூட்டமா இருக்கிற கடையில என்ன கொடுத்தாலும் திருப்பி வந்துருவேன். அப்படி ஒரு பழக்கம் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த 30,000 சம்பளத்துக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடைகளிலும் போய் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அதிகமா செலவழிக்கிறீங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ரேஷன் பொருட்களை பயன்படுத்தி செலவழிக்கணும். இது முதல்ல. ரெண்டாவது, போன் இருக்கு இல்லையா? 2 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது, 1 கோடி ரூபாய்க்கு போன் இருக்குது. 15,000க்கு இருக்குது அந்த போனு, 1 லட்சத்துக்கு இருக்குது சொல்லியிருக்கேன். ஆனா உன் குடும்பத்துல 20,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குற, இஎம்ஐல போன் வாங்குற. நான் இஎம்ஐல கட்டிக்கிறேன் 3000 ரூபாய், மாசம் மாசம் 3000 ரூபாய். அது உனக்கு பெருமை வேற. நிறைய தாய்மார்கள், நிறைய தகப்பன்மார்கள் பெருமை பேசிக்கிறேன், என் பிள்ளை போன் வச்சிருக்காங்க, போடா முட்டாள். அப்போ அந்த போன் வாங்குறத இஎம்ஐல வாங்கக்கூடாது. நீ இஎம்ஐல பொருள் வாங்காத, செல்போன் வாங்காத, ஃப்ரிட்ஜ் வாங்காத, கட்டில் வாங்காத, ஏசி வாங்காத. இதற்கு இஎம்ஐ வாங்குறத முதல்ல குறைச்சி விடணும். போன் தானே பேசணும். ஓகே, போன் எனக்கு இருக்கு, இது போதும் எனக்கு, பழைய போன் ஒண்ணு போதும். ரெண்டாவது இந்த வந்துட்டீங்க. மூணாவது நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? பிரிட்ஜி, கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் தேவையில்லை நமக்கு. ஏசி, வாஷிங் மிஷின் தேவையில்லை. ஏன்னா 100 ரூபாய்க்கு 100 யூனிட் ஒரு நாள் நமக்கு கரண்ட் ஃப்ரீ. அந்த 100 யூனிட் உங்க வீட்டோட கரண்ட் பில்லை கொண்டு வரணும். நான் சொல்வது ஏழையாக இருக்கிற உங்களுக்கு, நீங்க பணக்காரங்க, நீங்க என்ன ஆனாலும் பண்ணிட்டு போப்பா, எனக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. நான் சொல்வது என் குழந்தைகளை உயர்த்துறதுக்காக கை கொடுக்குறேன், அதை புடிச்சுக்கொள்ளும். 100 யூனிட்லயும் உன்னோட வீட்டுக்கு கரண்ட் முடியும். புரியுதா என்ன சொல்றது? 3 பெட்ரூம் வச்சு நீ வாடகை வீடு பிடிச்சிக்கோ, தப்பு கிடையாது. ஆனா அதோட சீரழிஞ்சு போயிடுவேன். அந்த 100 யூனிட்டுக்குள்ளே உன்னோட கரண்ட் பில். இப்ப நீ பிரிச்சு வச்சிருந்தீங்கன்னா என்ன ஆகும்? வாஷிங் மிஷின் வச்சிருந்தா என்ன ஆகும்? ஏசி வச்சிருந்தா என்ன ஆகும்? அப்ப இங்க கரண்ட் பில் அதிகமாகுது. அதை தாண்டி இந்த இதெல்லாம் செஞ்சிட்டீங்களா, இதையெல்லாம் தவிர்த்துடுங்க. இதை தாண்டி முக்கியமான ஒண்ணு இருக்குது. அது என்ன தெரியுமா? பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க. இது ரொம்ப முக்கியமானது. குழந்தைகளை எங்க படிக்க வைக்கணும்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல. கண்டிப்பாக நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடந்து போய் படிச்சுட்டு மக்களேன்னு சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்க? இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கிறீங்க. உன் வருமானத்தை தெரியாம நீ இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கிற, அதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதை தாண்டி வண்டி ஃபீஸ்ல இருந்து என்னென்னமோ கட்டுறாங்க. இங்க எத்தனை பேர் இந்த ஆடம்பரத்தை குறைச்சிங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படித்தான் நீங்க எல்லாரும் இந்த இந்து மதத்தை கேவலம் ஆகிடுறீங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல நல்ல ஸ்கூல்லா இருக்குது, ரொம்ப சூப்பரான ஸ்கூல்லா இருக்குது. நீங்க முடிவு எடுத்துக்க வேண்டியதான், பிரைவேட் ஸ்கூல் நல்லா இருக்கணும் போங்கய்யா. அதை தாண்டி மருத்துவ செலவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பயன்படுத்துங்கள். மருத்துவம், காய்ச்சல், தலைவலி, இன்னைக்கு யார் காய்ச்சல் தலைவலிக்கு நம்ம நிறைய பேர் கவர்மெண்ட் பள்ளி ஆஸ்பத்திரிக்கு போறோம். உடனடியாக 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்கிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போயிருக்கோம். அந்த டாக்டர் சொல்றாரு, உங்களுக்கு 3 நாளா தலைவலி தலைவலி ஊசி போட்டுருக்கீங்க, ஒரு MRI scan எடுத்துட்டு வந்துருங்க. யோசிச்சு பாருங்க தங்கங்களே. இப்படித்தான் ஏழைகள் நம்ம ஏழைகளாகவே இருக்கிறோம். அது இந்து ஏழைகள் அதிகமான ஏழைகளாக இருக்கிறோம். இதை குரு சொல்லி கொடுத்தா உனக்கு ஆகாது, கசக்குது. குரு சொல்லி கொடுக்கிறாரு, இப்படி செய்யுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல பிள்ளைகளை படிக்க வைங்க. நீங்க செய்வீங்களா? ஒண்ணும் இல்லைங்க. உங்க ஊரு இன்னைக்கு சிவகிரியா இருக்கட்டும், உங்க ஊரு சிவகிரியா இருக்கட்டும், நீங்க ராஜபாளையத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறீங்க. எங்க போறீங்க? ராஜபாளையத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறீங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஒரு 10 நிமிஷம் நடந்தா அந்த ஃபங்க்ஷன் வீடு வந்துருது. எத்தனை பேர் உங்க புருஷன் நீங்கள் பஸ்ல போனீங்க, உண்டியில போவீங்க? கோபம் வருதுங்க எனக்கு. வண்டி எடுக்க வேண்டியது, வண்டி எடுக்கிறது 100 150 ரூபாய்க்கு டீசல் போட வேண்டியது, பெட்ரோல் போட வேண்டியது, அவன் பின்னாடி ஏற்றிட்டு போக வேண்டியது. அந்த ராஜபாளையம் போறதுக்கு முன்னாடி எங்கேயாவது வாங்கி ஊத்தணும், காஃபி வடை, இது வேற கன்றாவியை தொலைச்சு தொலைய வேண்டியது. இந்த வண்டியில ஏற்றிட்டு போகும்போது இந்த கடையில நீங்க காஃபி வாங்கிட்டு போமா, பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகுமா? இதை யோசிச்சு பாருங்க. ஏன் புருஷன் நானு ஒரு பஸ்ல இருந்து போய் அனுபவத்தை பாருங்க. வண்டி நம்ம வீட்டுல நிக்கட்டும், நடந்து வாங்க, பஸ்ல ஏறுங்க, நீங்க ஃபுல்லா நீங்க ஃப்ரீயா தான் இருக்கீங்க, போங்க. அந்த ராஜபாளையத்துல இறங்குங்க, கணவன் மனைவி பேசிக்கிட்டே நடந்து போங்க, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்க, வாங்க. அது உங்களுக்கு எவ்வளவு சௌகரியத்தை கொடுக்குது. ஆனா நீங்க அதை என்ன பண்ணீங்க? வண்டியில போறீங்க. இப்படித்தான் இந்த இந்து மதத்துல நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் கேவலப்படுத்திட்டு கடைசா நான் மாரியாத்தாவை இத்தனை வருஷம் கும்பிட்டு என்னை கைவிட்டுட்டா, நான் முருகனை இத்தனை வருஷம் கும்பிட்டு என்னை முருகனை கைவிட்டுட்டா, பவானி அம்மா கோயிலுக்கு போனேன் பவானி அம்மா கைவிட்டுட்டானா, நீ கண்டிப்பா வாயில வரக்கூடாது, நல்ல வார்த்தை தான் பேசணும். புரியுதா நான் பேச வர்றது? எத்தனை பேருக்கு இமெயில் ஏங்க நாசமா போறீங்க? அம்மா சொல்றேன், ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறியா, ஒரு வீடு கட்ட போறியா, தயவு செய்து லோன் வாங்காத. அதுவும் இந்த பிரைவேட் லோன் வாங்கவே வாங்காத. ஈஸியா இருக்கும், பட்டா வேண்டாம், பத்திரம் சரியா இருக்கணும்னு அவசியம்லாம் இல்ல. பிரைவேட் பேங்க் நீங்க கேட்டு பாருங்க, முதல்ல ஆகும்னு 1000 ரூல் சொல்லுவான், அதுக்கப்புறம் கொஞ்சம் பின்னாடி போயிட்டு அவனே வந்து லோனை வாங்கிட்டு போங்க, லோனை கொடுத்துருவான். அதுக்கப்புறம் அந்த வீட்டை ஒண்ணு இருக்க விடாம வெளியேற்றுவான். கடனை வாங்கி கடனை வாங்கி வீட்டை கட்டிட்டு வேற ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு வீட்டு வாடகை கொடுத்திருங்க, நிம்மதியா வாழலாம். வெறும் 2000 ரூபாய். ஆனா நீங்க 20 லட்சம் ரூபாய்க்கு வீடை கட்டிட்டு அந்த 20 லட்சம் ரூபாய்க்கு மாசம் 30,000 35,000 கட்ட முடியாம லோனை கட்டவா, இங்க நான் வந்து குழுவை கட்டவா, நகையை அடகு வச்ச வட்டியை கட்டவா, வேலைக்கு போறதுக்கு எனக்கு உடம்பு தெம்பில்லையே, 2 நாள் ரெஸ்ட் எடுக்க நினைச்சா ரெஸ்ட் எடுக்கவா. இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது கண்டால் இந்த இந்து மதத்துல எல்லா கலதையும் வந்து சேருது. எல்லா கலதையும் தை பொங்கல் மாசி மங்கல் என்னென்ன பண்றவே போட்டீங்க, அதையும் கொண்டாடணும், கல்யாண வீட்டுக்கு போகணும், பேர்கால வீட்டுக்கு போய் செய்யணும். என்னங்க அப்புறம் எப்படி நீங்க முன்னேற முடியும்? அப்ப அம்மா சொல்றாரு, சாமியை கும்பிடுங்க, குருநாதர் சொல்லை கேளுங்கள். குருநாதர் என்ன சொல்றதா இருக்காங்க. நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, இந்த கோவில நாங்க எல்லாரும் முன்னாடி ஒரு சாட்சியா ஒரு கேள்வி கேட்கிறேன். அதான் உன் கோயிலுக்கு வந்தேன், நான் ஒரு 3 வருஷமா வந்துட்டு இருக்கேன், உன் கோவிலுக்கு வந்துட்டு எனக்கு பெரிய ஒரு ஆபரேஷன் நடந்துருச்சு ஆத்தா அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன் நடக்கல? கோவிலுக்கு வந்திருக்கீங்க, ஆனா நீ எங்க கோவிலுக்கு போன ஆபரேஷன் நடந்துச்சு, மருத்துவருக்கு போன ஆபரேஷன் நடந்துச்சு. ஏன்னா அது வேற ஸ்தலம், இது குரு உன்னை வழி நடத்தக்கூடிய ஸ்தலம். குரு இருந்து உன்னை வழி நடத்துறாரு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து நீ எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நீ உருவாக்கணும்.